Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம மதுரை Naachiyars வந்திருக்கோம். ஸோ இன்றைக்கி நாச்சியாஸில் புது கலெக்ஷன்ஸ் என்ன வந்திருக்கு அப்படின்றத வாங்க பார்க்கலாம். ஸோ நிறைய வந்து நம்ம பனாரஸில் குபேரப்பட்டுலலாம் டிஜிட்டல் பிரிண்ட் பார்த்துருக்கோம் இல்லையா? இன்றைக்கி டிஷ்யூவில் டிஜிட்டல் பிரிண்ட் இந்த ரம்ஜானுக்கு புதுசாக இறக்கியிருக்காங்க. நல்லா ஷிம்மரியான லுக்கில் செம்மையாக இருக்குது. ஒவ்வொரு சாரியும் ஒவ்வொரு பேட்டர்னைஸ்டாக இருக்குது. ஸோ வாங்க பார்க்கலாம். எல்லா சாரியுமே ஒரே பேட்டர்ன் வேறு வேறு கலர் அப்படிலாம் சொல்ல முடியாதுங்க. ஒவ்வொன்றும் வேறு வேறமாக இருக்குது. ரேட் அஃபோர்டபுளான ரேஞ்சுங்க. 725 ருபீஸ் தான். ஸோ 725க்கு செம்மையாக இருக்குது. நல்லா சாஃப்டாக இருக்குது. ஸ்டஃப் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மொட மொடப்பாக இல்லை, நல்லா சாஃப்டாக இருக்குது. இது பாருங்கள், சாரி ஃபுல்லாக ஃப்ளாரல் டிசைன், பெரிய பெரிய ஃப்ளாரல் டிசைன். இது ப்ளவுஸு. பார்டர் வந்து பார்த்திங்கன்னா கோல்டன் ஜரி பார்டர் கொடுத்துருக்காங்க. பெரிய பெரிய பூக்கள் நிறைஞ்சு சூப்பராக இருக்குங்க அந்த சாரீ. ஸோ இந்த ரம்ஜானுக்கு ஸ்பெஷலாக ஒரு சாரீ எடுக்கணும், பட் அஃபோர்டபுள் பட்ஜெட்டில் எடுக்கணும், 1000 ரூபாய்க்குள்ளே இருக்கணும் அப்படின்னா 700 ரூபாய்க்கே செமையான சாரீ இருக்குங்க. ஸோ ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நேராக நீங்கள் வந்து Naachiyars வந்து தான் அந்த சாரீ எடுக்கணுன்ற அவசியம் கிடையாதுங்க. இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்ருக்கீங்க, உங்களுக்கு இந்த சாரீ ரொம்ப பிடிச்சிருக்குன்னா அப்படியே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துடலாம். டிசைன் தெரிகிற மாதிரி மட்டும் ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. ஸோ அந்த பார்டர் தெரிகிற மாதிரி எடுத்தாலே போதும். ஸோ ஒவ்வொரு சாரிக்குமே இந்த பார்டர் தான் உங்களுக்கு நிறையா டிஃப்ரென்சேஷன் இருக்கும். ஸோ நல்லா கிளியராக வந்து இந்த டிசைன் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு டிஸ்கிரிப்ஷனில் நாச்சியாஸோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும். நிறைய பேர் இன்னுமே சேனல் வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிகிட்டு இருக்கீங்க. நீங்கள் பண்ண வேண்டியது வந்து நாச்சியாஸோட வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி விடுங்க. இந்த சாரீ அவைலபிளாக இருக்கான்னு என்கொயரி பண்ணுங்கள். கஸ்டமர் கேர் எம்ப்ளாயி கண்டிப்பாக உங்களுக்காக ரிப்ளை பண்ணுவாங்க. அவங்க அந்த செக்ஷனில் போய் சாரீஸ் இன்னும் அவைலபிள் இருக்கான்றதை செக் பண்ணுவாங்க. இது எல்லாமே சுட சுட இப்போ வந்த கலெக்ஷன்ஸுங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ சீக்கிரம் வந்து நீங்கள் அவைல் பண்ணிக்கோங்க. இந்த சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த சாரீ இருக்கா நீங்கள் என்கொயரி பண்ணோன்னே அவங்க அவைலபிலிட்டி செக் பண்ணிட்டு உங்களுக்கு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கூகுள் பே, ஃபோன்பே பண்ணிங்க அப்படின்னா உங்களோட இந்த சாரியை நீங்கள் சென்ட் பண்ணுற அட்ரஸ்க்கு சென்ட் பண்ணிடுவாங்க. ஸோ இதுதாங்க ப்ராசஸ். செமையாக இருக்குல்ல. இப்போ பார்க்குறது அழகான அந்த மயில் கழுத்து கலரில் அந்த ஃப்ளாரல் டிசைன் கொடுத்துருக்காங்க. ஸோ எதுலேயுமே உருவம் இல்லைங்க, எல்லாமே அந்த பூக்கள் இருக்கிற மாதிரியான டிசைனில் தான் இருக்குது. அந்த பூக்கள் டிசைனுமே ஒவ்வொரு சாரிக்கு வேறு வேறு பூ கொடுத்துருக்காங்க. இது பாருங்கள் ப்ளவுஸு. இந்த சாரியில் இருக்கக்கூடிய அந்த பூ டிசைன்லேயே அந்த கலரில் வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குல்ல. ஸோ எனக்கு வந்து இந்த சாரீலாம் பார்க்கும்போது இந்த ஒரு கேரளா சாரீ டச் இருக்குங்க. ஸோ உங்களுக்கு கேரளா சாரீஸ் ரொம்ப பிடிக்கும்னா கண்டிப்பாக இந்த மாதிரியான சாரீஸ் இந்த ரம்ஜானுக்கு நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஸோ எனக்கு இன்றைக்கி வீடியோ பார்த்ததுலேயே ஃபேவரட் வந்து இந்த சாரீ தாங்க. அழகான ஒரு லாவெண்டர் கலரில் பூ டிசைன் அங்கங்கே கொடுத்தது சூப்பராக இருந்துச்சு. ப்ளவுஸ் இதுதான். ஸோ இது காட்டிலும் நீங்கள் வந்து லாவெண்டர் கலர்லேயே ப்ளவுஸ் எடுத்து போட்டு இந்த சாரீ வியர் பண்ணிங்கன்னா செம்ம நச்சுன்னு இருக்குங்க. ஸோ நம்ம வந்து கேரளா சாரீக்கு ரொம்பவே ஆப்டான கலெக்ஷன் இதுன்னு சொல்லலாம். ஃபுல் கோல்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும்னா நீங்கள் இந்த மாதிரி சாரீ எடுக்கலாங்க. நம்ம பார்க்குற எல்லாமே ஃபுல் கோல்டு தான். அது மட்டும் இல்லாமல் இது டிஷ்யூ சாரீஸ் அப்படின்றனால நல்லா உங்களுக்கு ராயல் லுக் கண்டிப்பாக இருக்கும். இது முந்தான, இது ப்ளவுஸுங்க. இந்த சாரீலாம் வந்து பார்த்திங்கன்னா பார்டர்லெஸ்ஸாக இருக்குது பாருங்கள். பார்டர் வர மாதிரியான சாரியும் பார்க்குறோம், இப்போ பார்டர்லெஸ் சாரியும் பார்க்குறோம். எல்லாமே வந்து ரொம்ப அழகாக எலகண்ட்டான லுக்கில் இருக்குது. 725 ரூபாய்க்கு நம்ம நாச்சியாஸில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் மதுரையில் தான் இருக்கீங்கன்னா வாங்க, ஏன் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? டக்குன்னு கீழவாசல் போங்க, விளக்கு துண்ணு சொல்லுவாங்க. போனீங்க அப்படின்னா கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கலாம், அள்ளிட்டு நீங்கள் வீட்டுக்கு வரலாம். இல்லை நாங்கள் வேறு ஊரில் இருக்கவங்க நல்லா அலைஞ்சு திரிஞ்சுலாம் வாங்க முடியாதுன்னா ஆன்லைன் மூலியமாகவே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது பாருங்கள், மல்டி கலரில் உங்களுக்கு ஒரு ஃப்ளாரல் டிசைன். இது பாருங்கள், அழகான ஒரு லீஃப் டிசைன் ப்ளவுஸ்க்கு கொடுத்துருக்காங்க. இது ப்ளவுஸு. சாரீ ஃபுல்லாமே அழகான மல்டி கலரில் ஒரு ஃப்ளாரல் டிசைன் கொடுத்து சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு சாரியுமே யூனிக்காக இருக்குது. கேட்லாக் சாரீ மாதிரி ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது tissue sarees, digital print in டிஷ்யூன்னு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த சாரீ பாருங்கள், எல்லாமே 725 தாங்க. ஸோ இந்த சாரீஸ் வந்து நமக்கு சாரீ கலெக்ஷன்ஸ் வந்து இப்போ புதுசாக வந்திருக்கு அப்படின்றத நமக்கு சென்ட் பண்ணாங்க. ஸோ உங்களுக்கு நான் வந்து அப்படியே உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேங்க. இந்த கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அழகான ரோஸ் டிசைன் இருக்கிற மாதிரியான ஒரு சாரீ இப்போ பார்த்துட்ருக்கோம். அதில் குட்டி குட்டி ரோஸ் டிசைன் வர மாதிரி ப்ளவுஸு கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாமே நல்லா கிளிட்டரியான ஷிம்மரியான ஒரு பேக்ரவுண்ட் கொடுத்துருக்காங்க. எல்லா சாரீஸுமே light shade of gold, darker shade of கோல்டுன்னு செம்மையாக இருக்குது. சாரீ கலெக்ஷன்ஸ் வேணுமா? அங்கே பாருங்கள், பக்கத்தில் கஸ்டமர் டக்குன்னு எடுத்து வச்சு பார்த்துட்டு இருக்காங்க. வாங்கிட்டு போகிறக்காட்டியும் நீங்கள் சீக்கிரம் வாங்குங்க, என்கொயரி பண்ணுங்கள். சாரீ கலெக்ஷன்ஸ் ரெடியாக இருக்கும், நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸோட, புது அப்டேட்ஸோட, புது வெரைட்டிஸோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.